Amsa TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வைகாசி மாதம் ரிஷபராசிக்கான பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இந்த மாசத்துல சூரியன் ரிஷபத்தில் இருக்கிறார். சூரியன் நான்காம் அதிபதியாகி ரிஷபத்தில் இருக்கையில் தாயார் சார்ந்த விஷயங்களில் ஒரு முன்னேற்றம், தாயாருடைய அன்பும் ஆதரவும் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக அந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. புதிய வேலை அமைப்புகள், புதிய தொழில்நுட்பம், தொழில் அறிமுகங்கள், புதுசாக ஒரு வண்டி வாகனம் வாங்குறேன் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்களுக்கு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள், புதிய வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு அது சார்ந்த முயற்சிகள் பலிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள், ஏற்கனவே இருந்து வந்த கடன்கள் அடையக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக அந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதே போல் புதிய வேலை வாய்ப்புகளும் புதிய அறிமுகங்களும் கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு மாதமாக அந்த மாதம் அமைஞ்சிருக்கு. ஒரு லாபகரமாக இந்த மாதம் உங்களுக்கு எல்லா விஷயத்திலும் ஒரு லாபம், ஒரு தொழில் பண்ணேன், ஒரு வேலைக்கு போனேன், அதனால ஒரு லாபம் கிடைச்சிச்சு அப்படிங்கிறது மாதிரியான பணம் புரளக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக அந்த மாதம் அமைஞ்சிருக்கு. புதிய வேலை வாய்ப்புகள் அறிமுகமாகுது. அதனால வேலை இல்லைன்னு காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்க போகுது அப்படிங்கிறது மாதிரியான வாய்ப்புகள், கடன் அடையலை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு கடன்கள் அடையக்கூடிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகள், நோய் தீரலைன்னு எதிர்பார்த்தவங்களுக்கு நோய் தீரக்கூடிய நல்ல ஒரு வாய்ப்புள்ள மாதமாக அந்த மாதம் அமைஞ்சிருக்கு. வெளிநாடு போன்றவற்றில் இருக்கவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றங்கள், எதிர்பாராத பண வரவுகள் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. வெளிநாட்டில் இருக்கேன், வேலைக்கு போகிறேன், ஒன்றும் வருமானம் இல்லை அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்களுக்கு பணம் வரலை, வேலைக்கு போயும் பணம் வரலை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த மாதத்துலேருந்து பணம் கூடுதலாக வரக்கூடிய இரட்டிப்பு சந்தோஷங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. 10ஆம் அதிபதியான சனியும் 11ல் சுக்கிரனுடன் சேர்ந்து சுபத்துவமாக இருக்கும் நிலைகளில் மிஷின் சார்ந்த விஷயங்களில் தையல் மிஷின், இயந்திரங்கள் போன்றவற்றில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றங்கள், புதுசாக வாங்கி தொழில் பண்ணக்கூடிய ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நல்ல ஒரு மாதமாக அந்த மாதம் அமைஞ்சிருக்கு. ரிஷபராசிக்காரவங்களுக்கு தந்தை வழி சொத்துக்கள், தந்தை வழியினால் ஒரு ஆதரவு, தந்தையினால் ஒரு முன்னேற்றம், உங்களது தந்தை உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அந்த மாதம் ரிஷபராசிக்காரவங்க பெறுறீங்க. அதே மாதிரி தாயின் அமைப்புகளும் நல்லாவே இருக்குது. கோபத்தை குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. கோபப்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஏன்னா சூரியன் வந்து உங்களுடைய ராசியில் இருக்கிறதுனால கோபத்தை கூடுதலாக கொடுப்பார். உஷ்ணம் சம்பந்தமான நோய்கள் வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. வெயில் நேரத்தில் வெளியில் போகிறத குறைச்சிக்கணும். சாப்பாடு உணவு வகைகளை ருசியாக சாப்பிடணும் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் தவிர்த்துட்டு அளவாக சாப்பிடணும் அப்படிங்கிறது மாதிரியான முடிவுக்கு வரக்கூடிய ஒரு மாதமாக அந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நாளில் கேது பெயர்ச்சியானதுனால உடல்நிலையில் கொஞ்சம் தடைகள், தாமதங்கள், உடல்நிலையில் கொஞ்சம் அசௌகரியங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே நிலையில் 10ல் ராகு இருக்கிறார். 10ல் ராகு இருந்தாலும் குருவின் பார்வையில் இருக்கார். அதனால புதிய தொழில்கள் அமைகிறதுல ஈஸியாக அமையும். மிஷின் சார்ந்த விஷயங்களில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் அமையக்கூடிய வாய்ப்புகளை இந்த 10ல் இருக்கக்கூடிய ராகு கண்டிப்பாக கொடுப்பார். அப்படிங்கிறதுனாலையும் ஆகவே இன்னும் ஒரு வருஷத்துக்கு இந்த ராகுவை குரு பார்வையிலே இருக்கிறதுனால அதிகமாக தொழில் துறைகளில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படும். இயற்கையாகவே எல்லா இடத்துலையுமே எல்லா தொழிலுமே ஒரு முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு மாதம், நல்ல ஒரு வருஷமாகவே இந்த வருஷம் அப்படியே போகும் அப்படிங்கிறது மாதிரி இருக்குது. அதே மாதிரி இந்த மாதத்துல இருந்து ரிஷபராசிக்காரவங்களுக்கு அருமையாக இருக்க போகுது அப்படிங்கிறதுனாலையும் புதுசாக ஒரு பணம் வரக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்திக்கிறது மாதிரியான ஒரு நல்ல சிந்தனைகள் தோன்றக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கணினி சார்ந்த விஷயங்கள்ல ஐடி துறையில் இருக்கவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். வேலை அமைப்புகளில் சில சிக்கல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த மாதிரியான வேலைகளில் ஐடி, கணினி, கம்ப்யூட்டர் போன்ற துறைகளில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் சறுக்கலான மாதம். அதனால அது சார்ந்த செலவுகளும் வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கணினி வச்சுருக்கவங்க ரொம்ப கவனமாக வச்சுக்கோங்க. ஷேர் மார்க்கெட் போன்ற தொழில் துறையில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுக்கு 5ஆம் தேதி 12ல் இருக்கார். அப்போ பணம் சார்ந்த விஷயங்களில் உங்களது சிந்தனைகள் வீணாக போகிறது மாதிரியான வாய்ப்புகள் வந்துடும். சிந்தனையை விரயம் பண்ணுற மாதிரியான அமைப்புகள் வந்துடும். அதனால தூக்கம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ரிஷபராசிக்காரவங்களுக்கு இன்னும் ஒரு மாதத்துக்கு தூக்கம் சுத்தமாக வராது அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலைகள் நீடிக்கும். ஏன்னு கேட்டால் கிரக அமைப்புகள் அந்த மாதிரி இருக்கிறனால இன்னும் ஒரு மாதத்துக்கு என்ன செய்யலாம், என்ன வேலை செய்யலாம், இன்னைக்கு என்ன செய்யலாம், நாளைக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிற ஒரு சிந்தனையிலேயே போய்கிட்டு இருக்குமே தவிர இப்போதைக்கு எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. அதனால தூக்கம் இல்லாமல் இரவு முழுவதும் தூக்கம் இல்லாமல் பகலில் தூங்கக்கூடிய வாய்ப்புகளை ரிஷபராசிக்காரவங்க அதிகமாக பெறுறீங்க. அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன சங்கடங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால ரொம்ப கவனமாக இருங்க. கணவன் மனைவிக்குள்ள எந்த விதமான பிரச்சனைகள் வந்தாலும் பேசி தீர்த்துக்கங்க. பெருசாக்கிராம அதை அப்படியே சரி பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. புதிய வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிக்கிறவங்களுக்கு புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக அந்த மாதம் அமைஞ்சிருக்கு. அதே போல் செல்போன் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கூட அந்த நினைப்புகள் வந்து சாத்தியப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால எதை நினைத்தாலும் அதை செய்யக்கூடிய வாய்ப்புகளோடு ரிஷபராசிக்காரவங்களுக்கு இந்த மாதம் நல்லாவே போகும். எந்த விதமான பிரச்சனைகளும் கிடையாது. பணம் வரும், வந்துக்கிட்டே இருக்கும். பணம் இனி வரக்கூடிய வாய்ப்புகள் தான் அதிகமாகவே இருக்குது. ரிஷபராசிக்காரவங்களுடைய கஷ்டங்கள் இனிமேல் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால கஷ்டங்கள் படிப்படியாக குறையும் அப்படிங்கிறதுனால குரு 2ல் இருக்கார். உடல்நிலையில இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி பண வரவுக்கு பணம் வேணும் அப்படிங்கிறதுக்காண்டி என்ன செய்யலாம் அப்படிங்கிறத மாதிரி புதிய சிந்தனைகள், புதிய தொழில் தொடங்கக்கூடிய புதிய வாய்ப்புகளோடு ரிஷபராசிக்காரவங்க நல்லா இருக்கக்கூடிய நல்ல காலங்கள் வந்து விட்டது அப்படிங்கிறதுனால 10ஆம் அதிபதியும் 11ல் இருக்கார். தொட்டது துலங்கும் அப்படிங்கிறது மாதிரியான வாய்ப்புகளோடு ரிஷபராசிக்காரவங்களுக்கு எல்லா விஷயமுமே நன்மைகளாக நடக்கக்கூடிய நல்ல ஒரு அமைப்புகளோடு இந்த வைகாசி மாதம் பிறந்திருக்கு. வாழ்த்துக்கள்.